Hi guys, welcome to Farmer Sasi YouTube channel. இப்போ பார்த்தீங்கன்னா நிலக்கடலை போடுற வீடியோ முத போட்டு தான். அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா சொட்டு நீர் ஓஸ் எப்படி இழுக்கிறோன்னு சொல்லி அதுவும் போட போகிறோம். இந்த வீடியோவில் நம்ம வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ வந்து நிலக்கடலை போடுற வீடியோ வந்து அட்டாச் பண்ணி தான் அதுக்கடுத்து வந்து சொட்டு நீர் ஓஸ் எப்படி போடுறோன்னு சொல்லி போட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொட்டு நீர் வந்து ஆல்ரெடி நெட்டாக போட்டாச்சு. இப்போ வந்து நிலக்கடலை போட்ட காட்டில் வந்து சொட்டு நீர் ஓஸ் மட்டும் ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட்டாக இழுத்து விட போகிறோம். அதை தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ உங்களுக்கு விவசாயம் பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணி பாருங்கள். வீடியோ வந்து தொடர்ந்து ஃபுல்லாகவே பாருங்கள். விவசாயிகளுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த எண்டுலேருந்து இந்த எண்டு வரைக்கும் வந்து சொட்டு நீர் போட்டு ஓசும் போட்டாச்சு. அதை வந்து நம்ம நிலக்கடலை போட்ட இடத்துக்கு வந்து நம்ம இழுத்து விடணும். அதை இழுத்து விட்றது பார்த்திங்கன்னா ரொம்ப சிரமமான வேலை தான். பார்த்து இழுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா மாற்றி மாற்றி இழுத்தோம் அப்படின்னா ஒன்று மேலே ஒன்று வந்து மாற்றி மாற்றி ஓசு போயிடும். அப்போ வந்து ரொம்ப சிரம சிரமமாகி போயிடும். அதனால வந்து பார்த்து பொறுமையாக தான் இழுக்கணும். அதை பார்த்திங்க அப்படின்னா நிலக்கடலை போட்டதுனால ஓட்டின காடுன்றனால பிடிச்சி இழுக்கிறது ரொம்ப கஷ்டமான வேலை தான். நம்ம பொறுமையாக தான் பண்ணணும். ஒவ்வொன்றா இழுத்தோம் அப்படின்னா ரொம்ப டைம் ஆகும், ஒரு நாள் ஃபுல்லாக கூட ஆகும். அதனால நாலஞ்சும் சேர்த்து ஒட்டா இழுத்தோம் அப்படின்னா நம்ம வேலையும் சீக்கிரம் முடிஞ்சிடும். அதனால தான் ஒவ்வொன்றா இழுத்துட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், விவசாயிகளுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ இழுத்ததுக்கப்புறம் அடுத்த அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிலக்கடலை முளைச்சது வீடியோவும் எடுத்து போட போகிறோம். அதையும் வந்து ஃபுல்லாக பாருங்கள். நம்ம வீடியோ எப்பவுமே மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் தான் போடுவோம். இந்த நிலக்கடலை பிடுங்கினதுக்கப்புறம் எல்லாமே சேர்த்து ஒரு வீடியோ போட போகிறோம். அந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் அப்பயும். ஏன்னா நம்ம வீடியோ எடிட் பண்ண டைம் இல்லாதனால நம்ம வீடியோ போடுறோம் லேட்டாகுது. இந்த வீடியோ பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மாதம் முன்னாடி எடுத்த வீடியோ தான். இப்போ வந்து நிலக்கடலை செடி வந்து காட்டில் இருக்குது இருக்குது. நம்ம அந்த வீடியோ அப்புறம் ஒன் நேரம் கழித்து போடுவோம். பார்த்திங்கன்னா மேலேருந்து இழுத்தாச்சு, அந்த பக்கம் ஃபுல்லாக இழுத்து இருந்தாச்சு. இப்போ இந்த பக்கம் மட்டும் கொஞ்சம் இருக்குது, இதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக இழுக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா வெயில் வேறு அதிகமாகிடுச்சு. வெயில் இழுத்தோம் அப்படின்னா ரொம்ப டயர்டாயிரும். இதுக்கப்புறம் கொஞ்சம் ஈவினிங் டைமில் தான் இழுக்கணும். இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, கொஞ்சம் இருக்குது, இழுத்துட்டு போயிடலாம். ஆனால் பொடி வேறு சுடும். வீடியோவில் பார்த்தீங்கன்னா அப்போ பார்த்தீங்கன்னா அந்த எண்டில் கீழே வந்து ஒரு ரெண்டு வந்து சோளம் வச்சுருக்கோம். அதுக்கு மேலே இருக்கிற அப்போ மட்டும்தான் வந்து நிலக்கடலை போட்டிருக்கோம். அந்த நிலக்கடலை பார்த்தீங்கன்னா கீழே வந்து கிணறு இருக்குது. அது மூலிமா தண்ணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த ஓசில் ஃபுல்லாக ஃபுல்லாகி அதுக்கப்புறம் நிலக்கடலை காட்டில் வந்து பாயும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இழுத்துட்ருக்கோம். கொஞ்சம் தான் இருக்குது, இழுத்து விட்டு போயிடுவோம்னு சொல்லிட்டு இழுத்துட்ருக்காங்க. உங்களுக்கு விவசாயம் பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ வந்து தொடர்ந்து ஃபுல்லாகவும் பாருங்கள். வீடியோ வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் கொஞ்சம்.